அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஐவேளை தொழுகையிலேயே நம்முடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தரக்கூடிய திருக்குர்ஆனுடைய ஒரு மிகச்சிறந்த வசனத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரிபில் இருந்து தொடங்கி நாளை ஜும்மாவுடைய மக்ரிப் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இடைவிடாமல் நம்ம 7 முறை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். இப்போ அந்த வசனம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குல் லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்துள்ளானோ அதை தவிர வேறொன்றும் எங்களுக்கு உறுதியாக ஏற்படாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன். அல்லாஹ்வின் மீதே முஃமின்கள் முழு நம்பிக்கை வைக்கவும். முஃமின்களே, என் மீதே முழு நம்பிக்கை வைங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவசனம். இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 7 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக இதை ஓதின பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். உங்களுடைய மனதிற்கு உறுதியையும் அல்லாஹ் கொடுப்பான், நம்பிக்கையை கொடுப்பான். நீங்கள் ஒரு மன அழுத்தத்தில் இருந்தால் கூட அல்லாஹ் தஆலா அதிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு தைரியத்தையும் தன் நம்பிக்கையும் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தின் மீது அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு இதன் மீது முழு நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக இதை ஓதுங்க. ரப்புல் ஆலமீன் நமக்கு துணையா இருப்பான். இன்னும் இந்த வசனத்தை நீங்க ஓதும்போது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். எல்லா விதமான துன்பத்துல இருந்தும் எல்லா விதமான ஆபத்துக்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் உங்களை தூரப்படுத்துறான். எனவே இது மிகச்சிறந்த ஒரு வசனமாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து ஏதாவது ஒரு தேவை இருக்கு, என்னுடைய துவா கபூல் ஆகணும், என்னுடைய மிகப்பெரிய தேவை ஒன்று இருக்கு, அல்லாஹ்வே எனக்கு கபூல் செய்து கொடியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருவான். கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளுக்குமே அவன் பதிலளிப்பான். இது அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். எனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய தேவை இருக்கு, என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், என்னுடைய மன அழுத்தத்திலிருந்து நான் வெளியில் வரணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 7 முறை ஓதுங்க. அதுவும் இன்றைக்கு துவா கபூலாகக்கூடிய மிகச்சிறந்த நேரத்தில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு. அதனால தான் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம சிறப்பான ஒரு அமல்களையும் சிறப்பான திக்ருகளையும் நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு நிறைய பலன்களையும் நிறைய சிறப்புகளையும் இதன் மூலம் நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்டு தான் இருப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நீங்கள் இதை ஓத தொடங்குங்க. ஐவேளை தொழுகை முடியறதுக்குள்ளேயுமே உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தருவான். இன்னும் நீங்கள் எப்படிப்பட்ட துக்கத்தில் இருந்தாலும், பிரச்சனையில் இருந்தாலும், கவலையில் இருந்தாலும், மன அழுத்தத்தில் இருந்தாலும் நிச்சயமாக அந்த ரப்பு அனைத்தையும் விட்டும் உங்களை தூரப்படுத்திடுவான். இதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா இது அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு வசனம். எனவே இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நாளை மக்ரிப் வரைக்கும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் 7 முறை ஓதுங்க. நிச்சயமாக இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நாம் வாழ்வதற்கு தேவையான நம்பிக்கையையும் இன்னும் நம்முடைய ஈருலக தேவையையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.